ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. வெளியே பார்த்தீங்கன்னா climate ரொம்ப சில்லுன்னு குளிராகவும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நல்லா சுட சுட வெண்பொங்கல், மெதுவடை, கூடவே தேங்காய் சட்னி. இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் சூப்பரான டிஃபன் வந்து இதை தான் ரெடி பண்ணியிருக்கேன். எத்தனை பேருக்கு இந்த காம்போ பிடிக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. என்னுடைய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு மெதுவடை இருக்கணும் அவருக்கு. ஸோ அதுக்காகவே நேற்றுக்கு ஈவினிங் போல் உளுந்தம்பருப்பு ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஸோ சண்டே மார்னிங் வந்து ரிலாக்ஸ்டாக நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம்னு சொல்லிட்டு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணதுனால ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சு. அண்ட் மதியத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மட்டன் கிரேவியும் ரசம், அதுக்கப்புறம் வந்து எக் பொடி மாஸ் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் இன்றைக்கி Sunday special breakfast and lunch என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மெதுவடைலாம் பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக வந்து சுட ஆரம்பிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் ட்ரை பண்ணும்போது இதில் ஓட்டையும் வராது, போட்டாலும் அப்படியே ஒட்டிக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ இப்போ பர்ஃபெக்டாக வந்து எல்லா சமையலும் சூப்பராக செய்கிறேன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.